வருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாஸ்து கந்தன் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனார்களாலே அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்பேன் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலியம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ அவங்க வாழ்வையில எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்தம் வளர்ச்சி பாதையை நோக்கியிருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும் ஐந்தாம் பாவம் என்று கேட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சர்க்கல்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு காடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் எப்போம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டு ஆசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பாரு ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்னைக்கு நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்லுதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீடைல் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்க்க போறோம் தனுசு ராசி காலபட்சத்துக்கு ஒன்பதாவது ராசி அதாவது பாக்கியங்கள் காலபட்சத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ராசி பாக்கியத்தை தீர்மானிக்கக்கூடிய ராசி ஸோ இந்த ராசி இருக்கவங்க பதிவு வச்சுக்கலாம் நிறைய பாக்கியங்கள் இவங்க மூலியமாக மற்றவங்களுக்கு கிடைக்கும் தனுசு ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா குழந்தைய அந்த பாக்கியத்தால் நன்மைகள் சொல்லுவோம் அந்த குழந்தைய அந்த குழந்தையினால குடும்பத்தில் பாக்கிங் இதே ஒரு தனுசு ராசிக்காரர் மருமகளாக அந்த குடும்பத்தில் இந்த குழந்தையால குடும்பம் அந்த தனுசுராசிக்காரர்களுடைய ஜாதகராலேயே அவங்க வாட்டைப்பட்டு போன குடும்பம் வந்து அடுத்த ஒரு நிலைக்கு பொருளாதாரத்தில் அதனால ஏடுசு ராசிக்காரன் எந்த குடும்பத்தில் போறாங்களோ அந்த குடும்பம் மேன் எடு ஸோ அதனால உங்க வீட்டில் தனுசு ராசிக்காரங்களா அவங்களுடைய தேவைகளை மட்டும் நிறைவேற்றி பாருங்க உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இப்படி குணாதிசயங்கள் நிறைந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலங்கள் வருவதை பார்க்கிறோம் இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான குரு பகவான் ஏழில் இருக்க ஏழில் இருந்து தன் பா தன்னுடைய பாவத்தை பார்க்குற அப்போது சூழ்நிலைகளால் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் பண வரவு பல மடங்காக பெறும் பண வரவுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய என்ன சொல்கிறாங்கண்ணா சார் நீங்கள் பாட்டு சொல்கிறீங்க பணம் வர சொல்லிவிட்டு ஆனால் எனக்கு பணமே வரலையே அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்குது வாய்ப்புகள் இருக்கின்ற போது நாம் அதுக்கான தகுதியை வளர்த்துக்கணும் தகுதியை வளர்த்துக்காம ஒரு கவர்மெண்ட்ல ஒரு இன்றைக்கி வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்டில் இந்த எம்ப்ளாயிரத்தில் வேகிட்டு இருக்குது இவ்வளோ ஒரு கால்ஃபர் போடுவாங்க அப்போ அதுக்கான தகுதி இருக்கக்கூடிய நபருக்கு தானே அந்த வேலை கொடுப்பாங்க நீங்க வந்து இருக்கிறீங்கிறதா உயிர் வருமா ஸோ அந்த தகுதி அடிப்படையில் தான் கொடுப்போம் அந்த தகுதிகள் மேன்மையாக்குவது அப்படின்றதா ஆன் நீங்கள் சொல்லுங்கள் ஸோ இப்போ வாய்ப்புகள் இருக்கு இந்த விஷயங்களை பெறுவதற்கான ஆற்றலை நீ வளர்த்துக்கணும் அததான் நம்ம போய் பரிகாரம் பரிகாரமாக சொல்றது இல்லை இந்த விஷயத்தை செய்ய உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே எனக்கு அந்த தகுதிகளை வளர்த்து இயற்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்றோம் அது பெறுவதற்கான தகுதியை நாம தான் வளர்த்துக்கணும் அதுதான் ஆன்மீகம் அந்த தகுதியை வளர்த்துக்கக்கூடிய ஒரு தன்மை தான் நம்மளுடைய ஆன்மீகம் நம்மளுடைய இறை வழிபாடுகள் நம்ம செய்யக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்கள் இது எல்லாமே தகுதி வளர்த்துக் கொள்வதும் தகுதி இழப்பதுக்கான ஒரு ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து நம்ம உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கல அப்போ உங்களுடைய தகுதிகளை நீங்க வளர்த்துக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பழைய விஷயங்கள் பேசுவது தவிர்த்தோம் ஏன்னா உங்க கையால் நீங்க பணம் கொடுத்தீங்கனாவே அது சேவைதான் உங்களுக்கு கொடுத்தீங்கனாவே கடன் கொடுத்தாலும் சரி இல்ல நீங்க தர்மமா பண்ணாலும் சரி அது உங்களுக்கு திருப்பி வராது இது நீ நல்ல புரிஞ்சுக்கும் நீங்கள் நான் பத்தாயிரம் கொடுத்தேன் நீ பத்து கோடி கொடுத்தா கூட திருப்பி வராது இதை நீங்க நல்லா அப்ப நீங்க கொடுப்பது எவ்வளவு என்பதை தீர்மானித்துக்கணும் ஏன்னா நீ என்ன புரிஞ்சுக்காலும் அது தர்மம் தான் தர்மத்துல எதுவாங்களா காந்தியா எதிர்ப்பு சொல்லுவாங்க வாழ்க்கை சொல்லுவோம் பாத்தீங்கன்னா காந்தியா பண்ட அப்படின்ற சொல்லுவோம் நீங்க உங்க கையால தனம் என்பது சென்றால் அது திரும்பி உங்க கைக்கு வராது அது போல வேற யாராச்சும் வரலாம் நீங்க யாருக்கா பொருளாதார உதவிகள் நீங்க செய்வதால் இருந்தால் அது தர்மம் செய்யறீங்க அப்படின்ற ஒரு தன்மை கூட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது மேலும் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா வீட்டுக்காக ஏதாவது ஒரு வீரங்கள் செய்வது குறிப்பா வாகனத்தை பழுது பாக்குது நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாகனம் பழுதுக்காக விரயங்கள் உண்டு வாகனம் வந்துச்சுன்னா விரயம் இல்லைன்னா வீட்டை பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்றது ஆல்ட்ரேஷன் ஒரு வீட்டை எடுத்து மாத்துறது உடச்சி மாத்துறது இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும் ஸோ இல்லைன்னா அம்மாக்காக என்ன அம்மாக்கு அம்மாவுடைய கால் அடிபட்டு அதுக்காக மருத்துவ விரையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விரயங்கள் இருக்கும் இந்த விஷயங்களை நீ செய்வதன் மூலமாக உங்களோட தொழில மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமா இருக்கும் இந்த விஷயத்தை நீ செய்ய தள்ளி போட்டுக்கிறேன் தொழில நீங்க கிடைக்க வேண்டிய அந்த பாக்கி இதை கிடைக்கும் ஸோ இந்த விஷயங்களை நீங்க செய்வதன் மூலம் இதே ஒரு பரிகாரம் அம்மா உடைய அம்மாவுக்காக ஒரு மருத்துவ விரைவுகள் நீங்க செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் குறிப்பாக தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் தொழிலில் பார்த்தீங்கன்னா டஃப்பான வார்த்தை கூட ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு தொழிலில் சுமைகள் வந்து குறையும் இதுதான் என்னக்கா குறிப்பிட்ட கப்பையில் வலி தொடங்கினு இந்த மாதிரியான உபாதைகள் தொடலையில நீர் கட்டி வருது வருது தொடலையில சாத விஷயத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம் இல்ல தொடலையில் நரம்புகள் வந்து ரப்போட்டை இல்லாம அடுப்பு இறுக்கி பிடிச்சிருக்கிறது இந்த மாதிரியான சிறு சிறு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதே போல என்னன்னக்கா நிறைய பேருக்கு என்னக்கா புதிய தொழில் வாய்ப்புகள் இழந்து நண்பர்கள் மூலியமாக இல்லை நண்பர்கள் எல்லாமே எனக்கு வேலை வாங்கி கொடு அப்படி எனக்கு எனக்கு ஒரு வேலை பாருங்க இந்த மாதிரியான நச்சரிப்புகள் இல்ல மாதிரி உதவிகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் தொழில் தேடக்கூடியவங்களுக்கு நண்பர்கள் மூலியம் புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும் வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே தடைப்பட்டு நடக்கும் இதனால் மன மகிழ்ச்சிக்காக நிறைய பிரயாணங்கள் செய்வோம் மனம் வந்து அப்படியே பிரயாணம் பண்ணி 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 தூக்கம் மேலே வரவதி விடுவோம் நிறைய பிரயாணம் மன மகிழ்ச்சிக்காக எங்கே டூர் போவாங்க ஆனால் தூங்க முடியாது என்ஜாய் பண்ணுவோம் அதே என்ஜாய் பண்ணும்போது எனக்கு அந்த தூங்க அந்த டைம் தவறி தூங்கக்கூடிய நிறைய தான் நேரம் தவறி தூங்குவதால் சில சில வந்து உஷ்ணம் ஏற்படும் அந்த உஷ்ணத்தினால சில நேரம் உங்களுக்கு கணக்கால் வலி இல்லைன்னா குதிகால் வலி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும் ஸோ அதனால நேரத்துக்கு தூங்க பழகுங்க அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் ஆகும் இந்த புரட்டாசி மாதம் தனசு ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க முருகர் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா முருகர் வழிபாடு முருகரை பார்ப்பதே உங்களுக்கு ஒரு புண்ணியமான ஒரு காலம் கோயிலுக்கு முருக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் எடுத்த முயற்சிகளாக வெற்றி கிடையாது தன வரவு இருக்கும் லாபம் இரட்டி பார்க்க செஞ்சு பாருங்க சிறப்பாக நன்றி வணக்கம்